தனக்கு தானே வெட்டு பசு கட்டி வரும் எனக்கெல்லாம் வாத்தியாரமாகிய அருமையன்னார் சென்ற இடங்களெல்லாம் தனக்கு தானே வெட்டு பசு கட்டும் நாடக அமைப்பாளர் ஏபி கும்பராஜா, சிரிப்பு நடிகர், சிறந்த முறையில் சிரிப்பு நடிகர் ஏபி கும்பராஜா இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த நாடகம் மட்டுமல்லாமல் பல புண்ணிய புராண நாடகத்தையும் சீருடன் சிறப்புடன் நடத்தி கொடுப்பார் என்று கேட்டுக்கொண்டு வள்ளி திருமணம், பாசிப்பதம், பவளக்குடி, அரிச்சந்திரா, தூக்கி தூக்கி அமுக்கி அமுக்கி கீழே கீழே மேலே மேலே.
என்னடா கீழே கீழே மேல மேல?
இந்த தூக்கி தூக்கி ஹரிச்சந்திரா எல்லாம் டிடி சங்கராசாமி ஐயா எழுதுனது.
ஆமா,
அமுக்கி அமுக்கி சைட்ல சைட்ல ஓரம் ஓரமா நான் எழுத போறேன்.
அதெல்லாம் யார் எழுதுனது?
நான் எழுத போறேன்.
எழுத போறியா?
ஆமா.
சரி சரி.
என்ன என்ன நாடகம்பா?
ஆஃப் டொங்காஸ்னு.
என்னதா? ஏய், அது நம்ம கம்பெனி முத்திர, அதே வெளியே சொல்றேன். என்னப்பா என்ன நாடகம்பா? அதுக்கு யாரு வாத்தியாரு? நேற்று உலகுக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம். இல்லை ஆடல் அரசி அபிநய சுண்டு எலி
அரசி சுந்தரி சுந்தரி.
கூட்டி விடுறேன் கண்டிப்பா. பப்புனு இல்லையா?
ஆமாடா, இது வேற.
ஐயோ இல்லையா, அருமையா அமைதியா இருப்பா. ஆடல் அழகி அபிநய சுந்தரி திண்டுக்கல் பூட்டு.
பாடுறா மொத.
ஏப்பா
ஏடா சுந்தரியெல்லாம் எங்க அப்பா டீம் பழைய ஆளை குட்டி வந்து கேவலப்படுத்த பாக்குறீங்க.
ஏ, அந்த சுந்தரி இல்லையாப்பா,
பேசாம முறியா.
எனக்கு தெரியாது 70 வயசுல இருக்கு.
ஐயா, அது இல்லப்பா, ஒரு பெருமை. சுண்டலி பெருசாலியா நான் யாரம்மா பாக்குறீங்க? பெருமைப்படுத்துறேங்க.
அபிநய சுந்தரி.
ஆமா, அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை, நடையில நக்குமா, சுண்டி விட்டா புழு புழுன்னு வருமா?
ம் ம் எதை சுண்டி விட்டா என்ன வருமா?
கையில சுண்டிட்டா ரத்தம் வரும், அந்த கலர்ல இருக்குதுயா.
ம் ம்.
அழகி அபிநய சுந்தரி திண்டுக்கல் போட்டு திருப்பதி திருப்பதி சென்று நம்ம தனக்கு தானே விட்டு பஸ் வரும் அருமை என்ன ஏபி கும்பராஜா சிரிப்பு நடிகர் புதவி ஆகிய உள்ளூர் சேர்ந்து அருமை சகோதரி பெரிய முளையூர் சேர்ந்த பரிமள மேலே டான்ஸ் பண்ணி காமிக்க தோன்றவில்லை.
கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ள நரி கூட்டமாடி, குள்ள நரி கூட்டத்திலே ஒரு சின்னமா நிக்குமடி, கண்ணி வச்சு வள விரிச்சா ஒரு புள்ளிமா சிக்குமடி. பம்பை வீட்டுக்கு கட்டி பரிவட்டம் மேலே கட்டி, பம்பை வீட்டுக்கு கட்டி பரிவட்டம் மேலே கட்டி, தங்கரத போல ஆடு முத்தாரங்களி, எங்கள் தாளத்தையே கேட்டு ஆடு அச்சார சொல்லி, எங்கள் தாளத்தையே கேட்டு ஆடு அச்சார சொல்லி.
விடாத.
ஓ போட்டு கஞ்சி கொண்டு போற போல நெஞ்சே குல நீ வாரியா அப்படி போடு. ரொம்ப வேட்டி கட்டி அது தெரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண போற தம்பி அள்ளி வேணுங்க நானு வாரேன்.
அடே அப்பா, நேத்து வந்த பேட்டிக்காரு பொம்பளை பிள்ளை பேரை சொன்னோடனே எப்படி பாட்டு படிச்சா தெரியுமா?
ஆடி பாரு, என்ன பாட்டு பாடினாரு?
அடி வாடி மொட்டை குண்டியா வெளியே.
அவரு பார்த்ததே இல்லை போல இருக்கு.
இல்ல பாட்டு அப்படி பாருங்க, கேட்டுருச்சியா?
வாடி பொட்ட பிள்ளை.
வாடி பொட்ட புள்ளைன்னு சொன்னாருங்க. நம்ம ஊர் ஒலி ஒலி அமைப்பு அருமையான ஒலி ஒலி அமைப்புங்க. நேத்து போன ஊர்ல பாருங்க, ஒலி அண்ட் ஒலி அமைப்புன்னு பேர் தாங்க சொன்னேன். சொன்ன உடனே அண்ணே நீ அண்ணே முறைக்காதனே, வாப்பாட்டிக்கு பாட்டி ஓடி போச்சா?
சரி.
இல்ல போகல. சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும் பலே.
அவர் முறைச்சாருன்னா கவட்டியில வாய்யா.
பேசாம முறையா அடுத்து சொல்லி விடுவாரு. அப்புறம் நீ இப்ப சொல்ல வேணாம், உனக்கு சொல்றதுக்கு ஒரு ஆள் கூட்டி வந்திருக்க பொம்பளை பிள்ளை. அந்த பிள்ளை நீ சொல்றதும் கேட்கும். இங்க நின்னுனா அங்கிட்ட நிக்கும், இங்கிட்ட நின்னுனா அங்கிட்ட நிக்கணும். சைஸ் நீ மட்டும் சொல்லி விடு.
அதே மாதிரி நம்மள ஒரு தடவை நிக்க வைடா.
ஏய் பேசாம முறையா, குத்தைக்க விட்டுட்டு இருக்காங்க. நானும் எப்ப போன ஏங்குற நீ வேற, நானும் எப்ப போன ஏங்குற நீ வேற, பேசாம முறையா. இருந்தாலும் நேத்து போன ஊர்ல ஒளி ஒளி அமைப்பு பேர் தாங்க சொன்னங்க. போட்டாங்க பாரு பாட்டு.
சரி.
எப்படி பாட்டு தெரியுமா? புடுக்கு மேல புடுக்கு போடுது,
எப்படி இதுல
சொடக்கு மேல சொடக்கு போட்டு போட்டாங்க.
சுடக்கு சுடக்கு.
அதுக்கு முந்தானத்து போன ஊர்ல எப்படி போட்டாங்க தெரியுமா? கும்பச்சாகே கும்பச்சாகே.
ஏண்டா ஏண்டா
நான் தரேன் வாங்க.
ஏ பேசாம முறையா, தும்பச்சாகே தும்பச்சாகேன்னு ஓட்டு போட்டாங்க.
ஏ தம்பி, ஏ தம்பி, ஏடா ரெண்டாவது ஆளா நீ வந்து
என்னப்பா வெளியே சொல்லிக்காத, நம்மளுக்குள்ள இருக்கட்டுமே, பேசாம முறையா. ஆமா, வரும்போது கொஞ்சம் கட்டிங் போட்டு வந்துட்டு வேற முதல்ல படப்படம் இருக்கிறதுக்கு கூப்பிட்டு.
நீயுமா?
ஆமா, வெளியே தெரியாம அப்பப்ப ஆசை வரும்போது நான் சத்தியமா சொல்றேன், சரக்கெல்லாம் அடிக்க மாட்டேன்.
ம்
நான் சத்தியம் சொல்றேன், உண்மையா சொல்றேன், ஊர் மக்கள் கேட்டுக்கோங்க.
ஆ சரி.
நான் உனக்கும் தானே சரக்கு அடிக்க மாட்டேனே, ஆசை வரும்போது கட்டிங் போட்டுக்குவேன். நான் பீடி குடிக்க மாட்டேன், ஆசை வரும்போது சிகரெட் அடிச்சுக்கிறது.
ஆ
நம்ம சுருட்டு சும்மாதான் இருக்கு.
ஆமா, நான் காதல் பண்ண மாட்டேன். ஆசை வரும்போது 500 ரூபா கொடுத்தா ஒரு பொம்பளை வருவா. அந்த மாதிரி நான் எதுவும் பண்ண மாட்டேங்க. சிறந்த முறையில் இங்கே சிரிப்பு நடிகராகிய ரமையை சென்று எல்லாமா தனக்குத்தானே வெற்றி முசு கட்டியவர் பொன்ராஜ் என்று சொல்லப்பட்டு அருமையா தங்க பாண்டிய பிள்ளை பப்புனு பின் காமிக்கா தோன்ற பிள்ளை தூக்கி வச்சு நல்லா ஒரு பாட்டு படிங்க. எல்லாத்துக்கும் அருமையா பாட்டு படிச்சீங்க. ஆனா அந்த பப்புனுக்கார ஏன் பேரு சொன்ன உடனே தூக்கி வச்சு ஒய்யாரமா ஒரு பாட்டு படிக்கிறீங்க.
நான் பிறந்த காரணத்தை நானே அறிய முன்னே, நான் பிறந்த காரணத்தை நானே அறிய முன்னே, இங்கு வந்த ஏன் பிறந்த அக்கி மகனே. ஆராரோ ஆரோ ஆரோ.
10 மணிக்கு கிளம்பி வந்ததுக்கு எனக்கு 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 இதே மிச்சமாயா.
பின்னாடி பின்னாடி பாக்கெட்ல வச்சிருக்கானா?
இப்ப எல்லாத்தையும் பேரையும் சொல்லி அருமையா பாட்டு படிச்சீங்க. இதெல்லாம் பப்புனுக்கார பேரை சொன்னோன்னு மட்டும் இப்படி பாட்டு படிக்கிறீங்க.
ஏன் உனக்கு அந்த பாட்டை பிடிக்காதா?
அந்த பாட்டு செத்து போனா அந்த பாட்டு கேட்க முடியாதுங்க. இந்த பாட்டுல ஒரு பிள்ளை உள்ளதுங்க.
என்ன பிள்ளை?
செல்வ மையன்னு வரும். நீங்க நக்கி மையன்னு சொல்றீங்க.
அது காரணம் வேற தம்பி. உங்க அம்மாளுக்கு உங்க பேரும் கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா குழந்தை எல்லாமே கோயில் கோயிலா குழந்தை வரம் கட்டு போனாங்களாம்.
சரி, எங்க போனாங்க?
எங்க கோயில் கோயிலா போனாங்களா, குழந்தை வரம் கிடைக்கல.
கோயிலுக்குள்ள போயிருக்கிறாங்க.
கடைசியில தமிழ் கடவுள் முருகன் இருக்கார்ல பழனியில, அவர்கிட்ட போய் முருகா உன்ன மாதிரி ஆம்பளை பிள்ளை வேணும்னு வேண்டிக்கிட்டு பழனி மலைக்கு என்ன பேமஸ், பஞ்சாமிரதத்தை வாங்கி உங்க அம்மா இதுல ஊத்தி உங்க அப்பா இது நேரம் கையிலடா கபோதி.
ஆமா, முருகை பெருமா இருக்கிறாங்க. சரி சரி. பஞ்சாமிர்தம் ஃபேமஸுங்க. கையில இவ்வளவு
அதுக்கப்புறம் அந்த முருகன் அருளால வரத்துல
எங்க அம்மாவுக்கு இவ்வளவு அகலம் அகலம் இருந்துச்சு. எங்க அப்பா நாக்கு எப்படி போச்சு?
அந்த வரத்துல இருந்து நீங்க பிறந்தீங்களா, அதனால முருகனோட பெருமையா நக்கி மகனே.
வரத்துல போறதானே. எனக்கு ஒரு சந்தேகமுங்க.
என்ன சந்தேகம்?
எங்க அம்மா பஞ்சாமிரத்தை வாங்கி கையில ஊத்தி நக்கும் போது பிறக்கும் நக்கி மயங்கிறீங்க.
ஆமா ஆமா,
அதை ஒரு முறுக்க வாங்கி கடிக்கும் போது பிறந்திருந்தா கடிக்கும் மயனா?
கடிக்கு மயனேன்னு பெருமையா தான் வச்சிருப்பாங்க.
இன்னொரு சந்தேகமுங்க. ஒரு ஐஸை வாங்கி சப்பும் போது பிறந்திருந்தா
சப்பி மயனேன்னு பெருமையா தான் வச்சிருப்பாங்க.
மயனா? சரி, இன்னொரு சந்தேகமுங்க. ஒரு சர்ப்பத்தை வாங்கி குடிக்கும் போது பிறந்திருந்தா?
குடிக்கு மயனே
என் பேருக்கு விளக்கமே வேணாமுங்க.
தம்பி, குடிக்கு மயனே ரொம்ப பெருமை இல்ல.
ரொம்ப ரொம்ப பெருமைங்க. இருந்தாலும் நான் உள்ள போனதே பிள்ளை வெளியே வரும் ஐயா.
எப்பா அவ்வளவு ஸ்பீடா?
நீங்க உள்ள போனா பிள்ளை 10 மாசம் ஆயிரும் ஐயா.
டான்ஸுக்கார பொண்ணு வெளியே வரும் சொல்ற.
நம்ம உள்ள போனா டான்ஸ் போய் வெளியே வருமுங்க. அதுக்கு முன்பதாக நம்ம ஊர்ல தெய்வ சக்தி இருக்குதான இந்த பப்பனுக்கார நிரூபிக்க போறாங்க. எல்லாம் சாமி அழைச்சு பார்த்திருப்பீங்க.
ஆமா.
பப்பனுக்கார சாமி அழைச்சு பார்த்திருக்கீங்களா?
ஆஹா.
பார்த்தது இல்லையே. இந்த சாமி அழைக்கிற கூட்டத்துல நீங்க ஆடி வரீங்களோ இல்லையாங்க?
ஏப்பா பப்புனுக்காரன் சாமி அழைச்சா வந்து இந்த இசைக்கருவியெல்லாம் வாசிக்காம இல்ல சாமி அழைப்பாங்க.
ரொம்ப பூதி பண்ற பேசாம இருக்கியா?
ஐயா அப்படித்தான் தான் தம்பி நேற்று அங்கே அழைச்சேன் ஒரு பப்புனுக்காரன். நம்ம 4 பேர்த்தையும் நீங்க சும்மா இருக்க, நான் அழைச்சிக்கிறேன்னு அழைச்சிட்டேன். அலறிட்டு ஒரு 15-20 பேர் வந்துட்டாங்க. நம்ம 4 பேருமே யாருமே வாசிக்கல. அதுதான் பப்புனுக்காரன் தானே.
போற போற ஊருக்குலாம் இதே பண்றதுங்க.
இன்னைக்கு அழைப்பேன் பாரு இப்போ.
இருக்கட்டும்ங்க. நம்ம ஊரே சாமி அழைக்க போறீங்களா? சோறா கை தட்டுங்கம்மா. ஆமா, பெட்டிக்கார குழம்ப கை தட்டுவாரு, ஆடுறவங்களுக்கார அப்பளமா கை தட்டுவாரு. நான் சொல்ல சோறா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுமா, கை இல்லைங்க. சோறா கை தட்டுனா சோறா சோறா கை தட்டுங்க பாப்பா. சாமி அழைக்க போறேங்க. சாமி அழைக்கிற பாட்டு பாடணும்னா எல்லாத்துக்கும் சாமி வரணுமையா.
ம் ம்
சரிங்களா? சாமி அழைக்க போறேன். ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா.
இப்படி வாரியா தம்பி, இப்படி வாரியா.
நான் இழுச்சா போயலாம், வாய் கிழிஞ்சு போயிருப்பியா, பேச முடியா. இந்த காலத்துல இந்த பாட்டை பாடாத.
தண்ணி அடிச்சுன்னு சொன்னேன்.
பல்லு விட்டு வந்தோம்மா. என்னப்பா அவ்வளவு அவ்வளமா நாறுது இல்லையா? நேத்து போன ஊரெல்லாம் நாடத்துக்கு போன ஊர்ல இந்த சாமி பாட்டு போட்டாங்க, ஒரு பையில எந்திரிச்சு ஆடல.
ம் நீ இப்ப பாடுனீல பாட்டு.
ஆமா, நான் பாடுன பாட்டு
டேய் தம்பி, இப்ப பாட்டு பாண்டியல்ல என்ன பாட்டு ஊம் சொல்றியாவா? இதை வந்து ஒருத்தன்கிட்ட மட்டும் பாண்டியன்னா இவன் அசந்துருவேன்.
சரி.
அதனாலதான் எங்க 4 பேர்த்தையும் மாத்தி மாத்தி பாண்டியன்னா நாங்க அசராம நின்னுகிட்டே இருப்போம்.
ஆனா என்னத்துக்கு ஆகுது? நான் மனுஷன் பேசாம இருங்க இல்லையா? நேத்து போன ஊர்ல சாமி பாட்டு போட்டோன்னா ஒரு பையில எந்திரிச்சு ஆடல. இந்த பாட்டு போட்டாங்க எல்லாம்.
சரி. ம் என்னடா பாட்டு?
ஏப்பா என்னப்பா பேண்ட் அவந்து வந்து விழுகுது?
ஒரு ஊக்க போட்டு குத்த வேண்டியதானே.
அண்ணே என்னன்னே பேண்ட் கொடுத்துருக்க. முந்தானத்தை எங்க பெரிய அண்ணையை கூப்பிட்டு நம்ம பாத்ரூம்குள்ள ஏதோ வாடை அடிக்குன்னு சொல்லுச்சு.
ம் சரி.
நானும் குச்சியை விட்டுக்கிட்டு ஓடிக்க சோறு சோறு எடுத்து பார்த்தா பெருச்சாலி செத்த வாடை இந்த பேண்டுக்குள்ள அடிக்குது.
ஆ ஆஹா.
தோப்பியா துவைக்க மாட்டியானே? நல்ல பழக்கம். அப்படியே இருந்துக்க, அப்படியே இருந்துக்கேனே. ரொம்ப நன்றி. இருந்தாலும் சாமி அடிக்க போறேங்க. நான் சோற கைட்டுட்டுமா?
ம்
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே கோவில் கொண்ட முத்துமாரி முத்துமாரி. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கோவில் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஓடி வர வேணாமம்மா முத்துமாரி,
அஞ்சு தலை நாகம் போல நாகம் போல ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
ஓடி லாகம் போலே லாகம் போலே நீதான் ஆடி வர வேணாமம்மா முத்துமாரி.
அங்கே 10 தலை நாகம் போல நாகம் போல தாயே பறந்து வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
நாகம் போலே நாகம் போலே ஆடி வர வேணாமம்மா முத்துமாரி.
அங்கே அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அங்கே அக்கா தங்க ஏழு பேர்த்த அலைக்கட்டுமா.
அழகட்டமா தாயே அழகட்டமா, அக்காதங்க 7 பேரை அழகட்டமா.
அங்கே கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு வாச சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா, கிழக்கு முக வாசலில கிளம்பிட்டாளா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அங்கே அக்கா தங்க ஏழு பேர்த்த அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா அக்கா ஏழு பேர்த்த அலைக்கட்டுமா.
அழகட்டமா தாயே அழகட்டமா, அக்காதங்க 7 பேரை அழகட்டமா. ஓடிவாமா ஓடிவாமா ஓடிவாமா, பிடிக்காத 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 விடு, பிடிக்காத பிடிக்காத விடு.
பிடிக்காத பிடிக்காத பிடிக்காதம்மா பிடிக்காதம்மா பிடிக்காதம்மா. விட்டு விட்டு கேட்க பிடிக்க. நெசமா சாமி வந்துருச்சு ஐயா. இன்னைக்கு தான் நான் குளிக்காம வந்துட்டு இன்னைக்கு நான் சாமி வந்துருச்சு. என்னைக்கு குளிச்சு விட்டு போவேன், இன்னைக்கு குளிக்காம வந்து சாமி வந்துருச்சா? இருக்கட்டும், ரொம்ப நன்றி. அந்தம்மா விடுமா, அம்மா பின்னாடி இருக்கு அந்தம்மா உடுத்தா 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 ஏக்கா.
ஏ அது பிறண்டு படுக்குதுடா.
சாமி எல்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன பார்த்தா எப்பதான் பிறண்டு ஒடுக்குது. நான் கூட சாமி வந்து வந்துச்சுன்னு வார்த்தையா. நாடகம் பாக்குறவ பாருங்க, ஒரே இடத்துல உட்காந்து நாடகத்தை பார்க்காதீங்க. ஆனா கல்லு காலு நினைச்சு நாய் மூத்திரத்தை அடிச்சு விட்டு போயிரும், பொழப்பு நாரி போயிருமுங்க. அந்த மாதிரி நாடகம் பாக்குறவங்க பாருங்க, படுத்துக்கிட்டு பாருங்க, ஒரே சைடா படுக்காதீங்க.
ஆமா. ஆ ஏன்?
நேத்து போன ஊர்ல ஒரு பெரிய எழுந்துச்சு பார்த்த உடனே மறுநாள் ஒரு சைடே காணாமையா கரையா கரைச்சி விட்டு போச்சு.
ம் ஆ
அதனால போனா போயிட்டு போது வளவழி பேசுற வாய்க்கு கேடு. வருஷம் ஒரு பிள்ளை பார்த்தா உடம்பு கெடுங்க. தயவு செய்து இதே போல் அடுத்த வருஷமும் அருமையினார் நாடக அமைப்பாளர் சிரிப்பு நடிகமாகிய ஏபி கும்பராஜ் இவர்களிடம் நான் நாடகத்தை கொடுத்தால் இதே போல் மீண்டும் சந்திப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உள்ள போய் பிள்ளை தள்ளிட்டு வாங்க. பிள்ளை பழுத்த சின்ன பசங்களே சும்மா இருங்கப்பா. நீங்க பெற்றவங்க மேதைக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
இதுல வளர்த்த சின்ன பசங்களை சும்மா இருங்கப்பா. ஊரு பெரிய மனுஷன் நாட்டாமைக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
அங்கே பிஞ்சில பழுத்த சின்ன பசங்களே சும்மா இருங்கப்பா. அங்கே பிஞ்சில பழுத்த சின்ன பசங்களே சும்மா இருங்கப்பா. நீங்க பெரியவங்க நாட்டாமைக்கு மதிப்பு கொடுங்கப்பா. நீங்க பெரியவங்க நாட்டாமைக்கு மதிப்பு கொடுங்கப்பா.